அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 19/4/2025 சித்திரை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:02. சூரிய லக்னம் மேசம். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். உங்களின் சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். அது மட்டும் இல்லாமல் பணிகளை விரைந்து ஆற்றுவீங்க. உங்களிடம் இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் தரமான நேரங்களை நீங்கள் செலவழிப்பீங்க. இதனால் உறவில் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். இன்று பயனுள்ள சேமிப்பு திட்டங்களை நீங்கள் கலந்து கொள்வீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்களை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக ஆக்கிக் கொள்வீங்க. பணியில் உங்களுடைய செயல்திறன் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த உறவின் நல்லிணக்கம் தேவை. சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். வளமான நாளாக அமையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பதட்ட நிலை காணக்கூடியதாகவும் உங்களுடைய பேச்சில் அது வெளிப்படக்கூடியதாகவும் இருக்குது. பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபங்கள் மன ஆறுதலை அளிக்கும். பணியில் கூடுதல் பொறுப்புகள் சுமக்க நேரிடலாம். வேலை சம்பந்தமான பயணம் காணக்கூடியதாக இருக்கு. இன்று புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க அகந்தை போக்க கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கு. பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க நேரிடலாம்.
உங்களின் மதிப்புமிக்க பொருட்களை இழக்க நேரிடலாம். கவனமாக இருக்க வேண்டும். இன்று திருப்தியான மனநிலை இருக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். கவனமுடன் பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பதட்ட உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் வாக்குவாதங்கள் எல்லாம் வாய்ப்பு இருக்குது. இந்த நடத்தையை நீங்கள் கைவிட வேண்டியது நல்லது. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய நாள். சிறப்பான திட்டமிடுவதும் அதனை செயலாற்றுவதும் இன்று உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உங்கள் தாயின் உடல்நலம் பற்றி கவலைப்படுவீங்க. இதன் காரணமாக பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, அமைதி மற்றும் செழிப்பு காணக்கூடிய ஒரு நாள். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. பணியிடத்தில் உங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களுடைய தொடர்பாளர் மூலம் உங்க துணையிடத்துல நல்லுறவை ஏற்படுத்துவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. இன்று உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. புதிய முதலீட்டுக்கான திட்டத்தை நீங்க இன்று மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இன்று உங்க துணையிடத்துல நேர்மறை ஆற்றல் காரணமாக ஆரோக்கியமாக நீங்க இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சவால்கள் நிறைந்து காணப்பட்டாலுமே அது உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீங்க. பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணிகளை ஒரு கொள்கையுடன் நீங்க மேற்கொள்வீங்க. இது வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்க துணையிடத்துல இனிமையாக நடந்து கொள்வீங்க. இதனால் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. பயணம் மூலம் இன்று பணவரவு ஏற்படலாம். ஆன்மீக விஷயங்களுக்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்கு. தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, அதிக சிந்தனை காரணமாக உங்களுடைய மனதில் குழப்பம் ஏற்படலாம். இன்று வெற்றிகள் காண கடுமையாக நீங்க உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைய முடியாதபடி சில தடைகள் ஏற்படலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். பணியிடத்துல கடினமான சூழ்நிலைகளை சமாளிப்பதை நீங்க கடுமையாக உணர்வீங்க. உங்க துணையிடத்துல குறைந்த அளவு பேச்சு வைத்து கொள்ள வேண்டும். இதனால் உறவில் அமைதியின்மை ஏற்படாமல் இருக்க இது மிகவும் அவசியமாக இருக்கு. போதிய அளவு பணம் இருந்தாலுமே அதனை நீங்கள் பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. இன்று வீண் செலவுகள் ஏற்படலாம். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆறுதல் தரும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நேர்மறை எண்ணங்களுடன் அணுகுமுறை கொள்ள வேண்டும். கவனக்குறைவு காரணமாக பணியில் சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பொறுப்புகளை அறிந்து நீங்க நடந்து கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல நட்பாக மனம் திறந்து பேசுங்கள். இதனால் உறவில் பிணைப்பு வலுப்படும். செலவுகள் அதிகரிக்கும். வீணான செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகள் நிறைவேறக்கூடிய நாள் என்றாலுமே முறையான திட்டமிடல் இன்னும் சிறப்பான பலன்களை காணலாம். பணியில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கூடுதல் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியான நேரத்தை கழிப்பீங்க. வலுவான நிதி ஆதாரங்களை அமைத்துக் கொள்வீங்க. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் துடிப்புடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை அடைவது இன்று எளிதாக இருக்கும். பணியில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இன்று உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல இனிமையாக பழகுவீங்க. இதன் மூலம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் சிறிய வகையிலான கடன்களை வாங்குவீங்க. ஆரோக்கியமான மனதின் காரணமாக தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. எனவே உற்சாகமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு தைரியம் தடையாக கூட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பணியில நீங்க கவனம் செலுத்த முடியாதபடி பதட்டம் காணப்படலாம். அமைதியான பணிகளை மேற்கொண்டால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்க துணையுடனான கருத்து வேறுபாடு காரணமாக உறவில் அமைதியின்மை காணப்படும். இதனை சமாளிக்க வேண்டும். எதிர்பாராத செலவினங்கள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நிதியை கவனமாக நீங்க கையாள வேண்டும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஓய்வெடுக்க நேரம் நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் மன ஆறுதலும் வெற்றியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்காக யோசித்து நீங்க செயல்பட வேணும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியில் கவனம் செலுத்த உங்களுடைய மனதில் தேவையற்ற எண்ணங்களை நீங்க நீக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படலாம். உங்க துணையிடத்துல அன்பாக நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. இன்று வரவு செலவு இரண்டும் காணக்கூடிய ஒரு நாள். அதிக பணம் வரவிற்கான சாதகமான ஒரு நாள் அல்ல. உடல் உழைப்பு காரணமாக கால்வலி ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.